அஸ்ஸலாமு அலைக்கும். முஸ்லிம் பெண்கள் உதவும் சங்கம், தென்காசி மாவட்டம். நம்முடைய தென்காசி மாவட்டத்தினுடைய முஸ்லிம்கள் உதவி சங்கத்தினுடைய தலைவராக நம்முடைய கலெக்டர் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று செயலாளராக ஹாஜி மொன்னா சலீம் அவர்கள் இருக்கின்றார்கள். இணை செயலாளராக நம்முடைய மரியாதைக்குரிய மக்கள் மருத்துவர் அல்ஹாஜ் அப்துல் அஜீஸ் அவர்கள் இருக்கின்றார்கள். நம்முடைய உறுப்பினர்கள் அல்ஹாஜ் மன்சூர் ஹாஜியார், அல்ஹாஜ் புகாரி மீரா சாஹிப் இருக்கின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, அரசாங்கத்திற்கு நாம் ஒரு மடங்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கின்ற போது அரசாங்கம் 20 லட்சம் ரூபாயினை இந்த சங்கத்திற்கு கொடுத்து நம்முடைய இஸ்லாமிய தாய்மார்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துகின்ற வகையிலே வாய்ப்பினை அரசாங்கம் உருவாக்கி கொடுக்கிறது. இதற்காக நாம் பணம் செலுத்த வேண்டிய கடைசி 10 நாட்களிலே இருக்கிறோம். இந்த நோன்பு காலத்தில் நீங்கள் கொடுக்கின்ற சக்காத் பணத்தினை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் ஒன்றிற்கு இரண்டு மடங்காக அந்த பணம் உங்களுடைய நம்முடைய கணக்கிலே சேரும். அதற்காக நீங்கள் விரைவாக அந்த பணத்தினை செலுத்துங்கள் என்று சங்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.